அண்ணா, இது கிடையாடு போட்டிருக்கீங்களாண்ணே?
ஆ ஆ காலை சாப்பாடு.
இப்போ காலை சாப்பாடா? சரி, இன்றைக்கி என்ன சாப்பாடுண்ணா?
பழைய கஞ்சி, வெண்டைக்காய் கூட்டு.
ஆ, வெண்டைக்காய் கூட்டா?
ஆமாம் ஆமாம்.
வெண்டைக்காய் புளிக்குழம்பு. ஆ, இது வந்து மோராண்ணே?
நீச்சல் தண்ணி.
நீ நீச்ச தண்ணியா? காலையில் காலையில் அப்போ வீட்டிலேருந்து நீச்ச தண்ணி கொண்டு வந்துடுவீங்க.
ஆமாம்.
ஆமாம், இப்போ நீங்கள் காடுகளில் வெயிலில் இருக்கிறதுக்கு நீச்ச தண்ணி ரொம்ப நல்லாயிருக்கும். ஆ,
யூடியூப்ல இருந்து யூடியூப்ல இருந்து
கணக்கானுக்கு தள்ளுபடி பண்ணிட்டேன் அந்த ஐடியை. ஆ வேலை வேலைவா பிழைக்க வேலை வேலைக்கு இந்த போகணும்ல இனிமேத்தான்.
சாப்பிடுங்க. இது பார்க்கலாமா என்ன சாப்பாடுன்ட்டு?
ஆ பாருங்க பாருங்க பாருங்க, ஒன்று பாருங்க பாருங்க.
பாருங்க, என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு?
இதுனே உள்ள என்ன இருக்கு?
இல்லை, மீன் மஞ்சள் இருக்கு. நீ உதவி உதவி பண்ணுவாங்க.
உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி பண்ண சொல்லுங்க. இன்னும் ஒரு பத்து நூறு ஆடு வாங்குறாப்புல உதவி பண்ணுங்க.
இது நேற்று வச்ச மீன் குழம்பாண்ணா? இன்னைக்கு
ஆ ஆமாண்ணே.
ஆமாம்.
பழைய மீன் குழம்பு.
ம்
ஆ
அது உள்ள வந்து கத்தரிக்காய் கூட்டா?
ஆமாம்.
ஆமாம், கத்திரிக்காய்.
தூக்குங்க. கத்தரிக்காய் கூட்டு, மீன் குழம்பு.
ம் மீன் குழம்பு.
இதுனே
அது வேறு தனி சாப்பாடு.
அது வந்து மதியம் இது பழைய சாப்பாடு.
பழைய சாப்பாடு நாய்.
ஆ தண்ணி கஞ்சா?
ம் தனி கஞ்சி நாய்.
ஆ தனி கஞ்சி.
இது உங்கள் காவலுக்கு இருக்கிற நாய்க்கா?
ஆ ஆமாண்ணே.
நாய்க்கும் இங்கே சேர்த்து கொண்டு வந்துடுறீங்க.
ஆமாம்,
ஆமாம், நாய் அதானே மெயினு.
ஆ, கண்டிப்பாக.
அது நம்ம உயிர் பிராணில. ஆ
ஆனால் இப்போ நீங்கள் இந்த காடுகளில் ரொம்ப வெயில் நேரங்களில் தான் அலைஞ்சு திரிஞ்சு தான் கிடையாடு போடுறீங்க.
ஆ ஆமாம்
ரொம்ப சிரமமான ஒரு வாழ்க்கை தான்.
ஆமாம்
பெரிய சிக்கல்.
இப்போ இதில் வந்து உங்களுக்கு உணவுங்கிறது அதிகமாக வந்து தண்ணி கஞ்சி சாப்பாடு தான்.
ஆமாம். அதிகமாக தண்ணி கஞ்சினேன்.
இதுதான் உடம்புக்கு நீர் சத்துக்கு.
ஆமாம் ஆமாம், நீர் சத்து.
நீராகாரமும் எடுத்துகிட்டு வந்துடுவீங்க.
ஆமாம்,
ஆ
வெயில்லாம் கடுமையான வெயில், ஒரே பெரிய தொந்தரவு வெயில்.
ம்
வெயில்லாம் ஒரு ரெண்டு நாள் அடிக்கிறது சோதான் சோந்தாலாம் ஆட்டு விட்டு வச்சிருக்க முடியாது. அவ்வளோ சிச்சு.
திறமையான ஆளு தான் வச்சு இதை இது பண்ண முடியும்.
ஆமாம், இதெல்லாம் வந்து பெரிய
ம்
தொழிலே கஷ்டமான தொழில். இது தொழிலே எந்த தொழிலும் வந்து லீவ்ஸாக இருக்கும்.
கஷ்டமான தொழில். ம்
சாப்பாடு ஒழுங்காக சாப்பிட முடியாது. உங்களுக்கு வந்து நைட்டில் சாப்பாடு கொண்டு சோறு வெந்தது மாதிரி ஆகிடுது.
மழைய நேரத்துல எல்லாம் ரொம்ப இதாக இருக்கும்.
ம்
இப்போ சாப்பாடு ஒழுங்காக சாப்பிட முடியாது.
ஒரு தரத்து சாப்பாடு தான்.
இப்போ தண்ணி அமையாது.
ம்
குடி தண்ணீர் வந்து எங்கேயும் நம்மளுக்கு காட்டில் கிடைக்காது.
ம்
அது ஈரல் உணர்ந்து தான் இப்போ எங்களுடைய வசதி வாய்ப்புக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படி சுச்சுவேஷன் வந்து பெரிய சிக்கலான இது. இது வச்சுருக்கோம்னா அந்த காலத்தில் எங்கள் அப்பா காலத்தில் வச்சு நாங்கள் படிக்கலை. எங்கள் மக்கள்லாம் இன்ஜினியர் டாக்டருக்கு படிக்க போகிறாங்க.
ம்
அது இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அதை விடுறதுக்கு மனம் இல்லை. இப்போ என் மகன்லாம் இன்ஜினியர் படிக்கான், அவன் எம்ஏ முடிச்சிருக்கேன்.
ம்
படிப்பு இந்த வச்சுட்டேன்.
ம் இந்த ஆடு தொழிலை வச்சு தான் படிக்க வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், எங்களோட கஷ்டம் இருக்கான்னு அவனை படிக்க வைக்க, வேறு ஒன்றும் கிடையாது.
ம்
அது ஒரு வேறு வேறு வேலை வாய்ப்பில் போயிடுவாங்க.
ம் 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 ஆனால் நீங்கள் இப்படி காடுகளில் கஷ்டப்பட்டு இந்த சம்பாரித்த காசு.
இப்போல்லாம் ட்ரைனிங் போய்க்கிருக்கேன். எம்ஏ முடிச்சுட்டு இன்ஜினியர் ஃபார்முலா இன்ஜினியர் முடிச்சிருக்கேன். ஆ ஆமாம். அவங்க வந்து டே ஆட்டுக்காரா பத்துறாம்மா
கஷ்டப்பட்டு ஆ
ம்
அட சரி எங்கே இருந்தா எங்கே அந்த மேய்க்க அசிங்கமான வார்த்தைகள்லாம் திட்டுவாங்க.
ஓ, போகிற இடங்கள்ல அப்போல்லாம் தெ- ஆ ம் ம்
எங்கள் ஊர் காட்டில் மேய்க்கக்கூடாது, எங்கள் ஊரில் தண்ணி விடக்கூடாது, இப்படி ஒரு பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம்
இப்போ நாங்கள் வெளியில இருந்தே வந்திருக்கோம்.
சந்திக்கணும்.
சந்திக்கணும்.
ஆ
அவன் பாட்டில் வந்து அவங்க வந்து ஜாதி சொல்லி பேசுவாங்க, பெரிய பெரிய பெரிய
ம் எல்லாத்தையும் அப்போ ஏற்றுக்கிடணும்.
அவங்க தான் தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க.
ஏற்றுக்கிடணும்.
ஆ
நம்ம ஒரு ஜாதி வேறு, அவங்க ஜாதி வேறு.
ம்
இதெல்லாம் வந்து நான் ஜாதி, நான் ரொம்ப உயர்ந்த ஜாதிக்காரன், நான் என்ன என்றால் அப்படி பேசிட்டேன்னு நம்ம பேச முடியாது.
ம்
நம்ம தொழிலுங்கிறது ஆடுங்கிறது வந்து ரொம்ப
கால் வச்சா
ம் ம்
சிக்கலான தொழில். அது தெரியாது. இப்போ உள்ள அந்த நூறு ஆடு இரநூறு ஆடுக்கு ரொம்ப கஷ்டம். இப்போ ரெண்டு தாப்பணும் மக்க அவர் இவர் மயன், இவன் பத்தாவது முடிச்சுட்டு படிப்பு வரலன்னு ஆட்டம் வச்சுக்கிருக்கான்.
ஓ சரி. ஆ ஆ ஆ மழைக்காலமும் ரொம்ப கடுமை.
மழைக்காலம்னா கொசுக்கடி வியாதி ரொம்ப சிக்கல்.
கஷ்டம் இல்லை. மழை இப்போ இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவு பரவாயில்ல.
ஆ
குட்டியை காப்பாற்றுறது பெரிய கடினமான, குட்டியை காப்பாற்றுறதுலாம் பெரிய சிக்கல்.
மழை காலத்தில் ரொம்ப கஷ்டம்.
ம் அப்போ வெ கடுமையான வெயிலையும் சந்திக்கணும், மழையும் சந்தி
ஆமாம், மழையும்
மழையும் சந்திக்கணும்.
ஆ
சந்திக்கணும்.
தூக்கம்லாம் வராது, நிம்மதியான தூக்கம் கொடுக்க முடியாது.
ம்
ஆடு கலைஞ்ச ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் மூணு நேரம் எந்திரிக்கணும்.
ம்
இப்படி இல்லைண்டா எவன் தூக்கிடுவேன், நாய் அடிச்சிடுவேன், நரி அடிச்சிடுவேன். பெரிய வந்து
அண்ணே, அப்படி இரவு நேரத்தில் களவுக்கெல்லாம் வருவாங்களா?
ஆமாம் களவுலாம் ச சில இப்போ வந்து கிடையாது.
அதெல்லாம் அதெல்லாம் சந்திச்சு தானே இருக்கணும்.
அதுக்கு தான் நாய் வளர்க்குறது.
ஆ ஆ
நாய் குலைச்சோம் நம்ம எந்திரிச்சு பார்த்துருவோம். இப்போ வந்து ஆளை அடித்து போட்டு அது விட்டு களவாங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாகிடுச்சு.
குறைஞ்சிரு. ஆ ஆ
காட்டுக்குள்ள தன்னால் இருந்து திருப்பிடுவாங்க. யா சத்தம் போடுவாங்க. அவங்க ஒரு முழிப்பு இல்லைண்டா ஒரு ஏற்க தானே அது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில் இப்படி அலைஞ்சிக்கிறான்.
ம் ம் ஆனால் நீங்கள் வீட்டை விட்டு இப்படி பிரிஞ்சு காடுகளில் தான் வாழணும்.
ஆமாண்ணே,
ஆமாம், இப்படி காலம் இருந்தால் இன்றைக்கி ரெண்டு நாள் சமைக்கலை. இப்போ வீட்டில் போய் எங்கே போய் கடலாடியில் போய் சமைச்சிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன்.
ஆ
எங்கள் ஊர் வந்து எம்கர் சொக்கலாம்.
ஓ, அங்கேருந்து. ஆ
நான் கடலாடியில் வந்து போய் இருக்க குடும்பம் இருக்கேன், சமைச்சு சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
ஆ ஆ இப்போ மற்ற நேரங்களில் இங்கேயே சமைச்சுக்கிடுவீங்களா அடுப்பு
மிச்சம்
ஆமாண்ணே,
மூட்டி?
மிச்ச நேரம்லாம் இங்கேயே சமைச்சிருவேன்.
ஆ
இங்கேயே சமைச்சிருவோம்.
இதில் சமைக்கிறேன்.
ம்
இதுலேயே சமைச்சு சாப்பிட்டு உப்பும் இல்லாம சப்பும் இல்லாமல்
ம் ம்
ஏதோ ஒரு சூழ்நிலை ஓட்டிக்கிருக்கேன்.
ம்
ஆமாம், ஆடு நிறையா வச்சுருக்காங்க, ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்குது.
ம் ம்
எப்படி சுச்சுவேஷனில் இருக்குது.
ம் ம்
ம் வேறு ஒன்றும் கிடையாது.
மழைகள் குறவுனால இப்படி ஏக திர்றான். மழை பற்றாக்குறைனால இப்படி திர்றான் ஒரு ஊருக்கு.
ம்
இப்போ வந்து மழையில் பெஞ்சு அவ ஊரில் இருக்கான். கொண்டாங்க வேலை சாப்பாடு சாப்பிட்டியா?
சாப்பிட்டப்ப சாப்பிட்டப்ப
அப்படி இருக்குது.
உங்களை எடுத்து ஏக அனுப்பிடுவார்.
இது தண்ணி வேண்டாம், அவ்வளோ ஈராக இருக்குது வெஞ்சிய.
அரே, நான் சாப்பிட்டேன் அவ்வளோதான். ஏன் ஒரு ஓரத்தில் வச்சு
நான் கூட நினைச்சேன் நம்ம கிடமாட்டுக்காரங்கெல்லாம் எடுத்து செல்லு போட்டு விடுறாங்க, நம்மளை மட்டும் காண மாட்டேன்.
ம்
இன்னைக்கு வந்துட்டாரு.
அது வந்து இது
இப்போ நம்மளுக்கு வந்து நல்ல அரிசி செட் ஆகாது. இப்போ அரிசியில் வாங்கலாம் கதி இல்லாமல் இல்லை.
ஆ ஆ
அது வந்து
இந்த அரிசி ரேஷன் அரிசி தான் வந்து காட்டுக்கு தாங்குது.
தாங்கும். ஆ ஆ ஆ ம் ஆ
அந்த அரிசி வந்து நம்மளுக்கு ருசிப்படாது, விளங்காது. ஒன்று அதான். ஆமாம், இது வந்து ரேஷன் அரிசி காட்டில் கொஞ்சம் புளிக்காமல் இருக்கும். அது வந்து போன மணி பத்து மணிக்கு புளிப்பாயிரும்.
ம் ம் ஆ
ஒன்றும் ச சமைக்க சாப்பிட முடியாது, ஒழுங்கான சமையல்லாம் சாப்பிட முடியாது. ஆமாம்,
கரண்டி குழம்பு கரண்டி
அதான் ஒரு பெரிய இது.
வேலு குழம்பு.
அதான் சாப்பாடு குழம்பு லேட்டாகணுன்னே சரி பழசாச்சி ஊற்றுன்னு வாங்கிட்டு வரேன், வேறு ஒன்றும் கிடையாது.
ஓ சரி.
ஆமாம், பத்து மணி ஒம்பது மணிக்கு ஆடு கிளப்பணும்.
ம்
ம், ஒம்பது ஏழாச்சு.
போகணும் சாப்பிடு. ஒரு வீடி போ எடுப்போம் அவர்கிட்ட.
அவர் யார்?
கம்பை வச்சு இருக்காரு.
ம், வேறு ஒன்றும் கிடையாது.
யூடியூப்ல போட்டுருவார்.
கொஞ்சம் சாப்பிடுங்க இப்போ.
நான் சாப்பிட்டேண்ணா, நீங்கள் சாப்பிடுங்கண்ணா.
ம்
நான் நிறையா உங்கள் ஊருக்கு இந்த கடலாடி கருங்குளம் சைடு கடை
ஆ ஆ
ஆ ஆ சரிண்ணே சரி.
போட்டிருக்கவங்க நிறைய பேர் எடுத்திருக்கிறேன்.
அப்படியா?
எங்கிட்ட பெருநாளி பக்கம் போட்டிருந்தாங்க.
ஆ நம்மளுக்கு சொந்த ஊர்ண்ணே.
நான் சாயல்குடிண்ணா.
சரிண்ணே சரி.
சாயல்குடியா?
ஆமாம்.
நான்
அதான் அவர் நல்லா தெரியும் நம்மளுக்கு. அவர்
இப்போ காலையில் சாப்பாட்டு முடித்து ஆடு பற்றி கிளம்ப போகிறீங்கண்ணா.
ஆமாம்,
இப்போ எவ்வளோ தூரம் போவீங்க?
நாங்கள் ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் நடப்போம்.
ஓ, நாற்பது கிலோமீட்டருக்கு மேலே நடப்பீங்க.
ம்
நடந்து அதே போல் மறுபடியும் திருப்பி கூட்டு வரணும்.
கொண்டு வரணும்.
ஆ, அப்போ காட்டுக்குள்ளே தான் நடக்கணும்.
ஆமாம்.
வெயில் எனல்லாம் இருக்காது.
ஆஹா.
ஆ, ஒவ்வொரு ஊர் பகுதியிலையும் எத்தனை நாள் பிரதர் இது போல் கடை அமைச்சிருப்பீங்க?
ஒவ்வொரு ஊரில் ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படி தான் அடைச்சி இருக்கும்.
ஆ ஓ
ஒரு சில அதிகபட்சம் பத்து நாள் எட்டு நாள் ஒரு மா மேய்ச்ச கிடந்தா ரெண்டு மாதம் மூணு மாதம், இல்லைண்டா பத்து நாள் பாஞ்சு நாள் அவ அவ அப்படித்தான்.
ம் ஆ ம் ஓ, எங்கே மே மேய்ச்சலுக்கு நல்ல இடமா இருக்கோ அதை தேடி போயிட்டே இரு.
ஆ அதுக்கு தகுந்தபடி இது நிற்கிறது.
ம் ஆ
ஆ நம்ம ஏரியா என்னைக்கு மழை பெய்யுதோ அன்னைக்கு தான் இந்த ஏரியா விட்டு நான் போவோம்.
ஓ, அது வரைக்கும் வேறு பகுதி.
அது எருதி வெளியில தான்.
ஆ
அவர்லாம் ஒரு சுச்சுவேஷன் நம்ம மாதிரி இருந்தார். நம்ம மாதிரி சாதா இருந்த ஒரு பிரசன்ட்லாம் இதுதான் அந்த பிரசன்ட்.
ம்.